நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரூனை சென்ற உடனே சீனாவுக்கு செக் வைக்கும் விதமாக ஒரு முக்கியமான சம்பவத்தை ஒன்று செஞ்சிருக்கிறாரு பிரதமர் மோடி அவர்கள். இதை பற்றிய தகவலையும் புரூனை கூட என்ன மாதிரியான ஒப்பந்தங்கள் வந்து India போட்டிருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தானை காப்பாத்துறதுக்காக களத்தில் இறங்கியிருக்காங்க சவுதி அரேபியா. இதனால பாகிஸ்தான் வந்து செம்ம குசியில இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா, உக்ரைன் மேல ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து பலியாயிருக்காங்க, அதுவும் ராணுவ வீரர்கள் உள்பட அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தாக்குதலை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். உச்சக்கட்டத்துல ரஷ்ய உக்ரைன் போர் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்ப்பீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. புரூனே சுல்தான் ஹாஜி ஹசனால் போல்கியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய பயணம் வந்து பயனுள்ளதாக இருந்ததாக தெரிவிச்சிருக்கிறாரு. இரண்டு நாடுகளுக்கிடையே வர்த்தகம், கலாச்சாரம், பாதுகாப்பு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இரண்டு நாட்டு தலைவர்களும் விவாதிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து இரண்டு நாடுகளுடைய தூது குழுவினருடனான சந்திப்பு நடைபெற்றது. அப்போது இரண்டு நாடுகளுக்கிடையே பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு. நிகழ்ச்சியில பேசிய பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய அன்பான வார்த்தைகள், அன்பான வரவேற்பு மற்றும் விருந்தோம்பல் ஆகியவற்றுக்காக உங்களுக்கும் முழு அரச குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்று புள்ளி நாலு பில்லியன் இந்தியர்கள் சார்பாக உங்களுக்கும் புருணை நாட்டு மக்களுக்கும் நாற்பதாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இரண்டு நாடுகளுக்கிடையே பல நூற்றாண்டுகள் பழமையான கலாச்சார உறவுகள் இருக்கு. நம்முடைய நட்பின் அடிப்படையே நம்முடைய பண்பாட்டு பாரம்பரியம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் நாம் ஒருவருக்கொருவர் உணர்வுகளை மதிக்கிறோம். என்னுடைய வருகையும் கலந்துரையாடல்களும் எதிர்வரும் காலங்களில் நலம் பயக்கும் வழிகாட்டலை வழங்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புறேன். மீண்டும் ஒரு முறை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்கள் எக்ஸ் பதிவுல என்ன சொல்லியிருக்கிறார்னா, சுல்தான் ஹாஜி அவர்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. எங்களுடைய பேச்சுக்கள் வந்து பரந்த அளவுல இருந்துச்சு. நம்முடைய இரண்டு நாடுகளுக்கிடையே இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிகளை வந்து இந்த பேச்சுவார்த்தை உள்ளடக்கியதாக இருந்துச்சு. வர்த்தக உறவுகள், வர்த்தக தொடர்புகள், மக்கள் பரிமாற்றம் ஆகியவற்றை மேலும் விரிவுபடுத்த இருக்கிறோம். அதனால புருணை வருகை பயனுள்ளதாக இருந்துச்சு. இன்னும் வலுவான இந்திய புருணை உறவுகளுடைய புதிய சகாப்தத்தை அறிமுகப்படுத்துது. நம்முடைய நட்பு ஒரு சிறந்த உலகுக்கு பங்களிக்கும். இதனையடுத்து தன்னுடைய புருணை பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி அவர்கள் சிங்கப்பூர் புறப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சீனாவுக்கு செக் வைக்கும் விதமாக India வந்து ஒரு முக்கிய விஷயத்தை கையில எடுத்திருக்காங்க. இரண்டு நாட்டு பயணத்தின் முதல் கட்டமாக புருணை சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இதன் மூலமாக தென்சீன கடல் வழியாக தடையற்ற வர்த்தகத்தை India வால உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பிரதமர் மோடி அவர்கள் நேற்று மாலையில பாத்தீங்கன்னா இந்திய தூதரகத்துடைய புதிய வளாகத்தை திறந்து வச்சிருக்காங்க. இந்திய வம்சாவளியினர் மத்தியிலையும் பேசியிருக்காங்க. புருணை வந்து தென்சீன கடல் பகுதியில் அமைஞ்சிருக்கிறதுனால முக்கியமான நாடாக பார்க்கப்படுது. இரண்டு நாட்டுடனும் உறவை வளர்த்து கொள்வதன் மூலம் தென்சீன கடல் பகுதி வழியாக தடையற்ற வர்த்தக பாதையை India வால உருவாக்க முடியும். அதன் அடிப்படையில் பிரதமர் புருணேவுக்கு சென்றிருக்கிறாரு. அதே நேரம் இந்த பயணத்தை சீனா வந்து அவ்வளவாக ரசிக்காது அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க.
ஏன்னா தென்சீன கடல் முழுவதும் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சீனா வந்து சொந்தம் கொண்டாடிட்டு வர்றாங்க. ஆனா வியட்நாம், பிலிப்பைன்ஸ், India, அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் தென்சீன கடல்ல ஏதாவது சீனா அட்டூழியம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக India மற்ற நாடுகள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. சீனா என்னதான் வந்து கூவி கூவி சொல்லிட்டு வந்தாலும் தென்சீன கடல் பகுதியில எல்லாருக்குமே உரிமை இருக்கு, இங்க வந்து சீனாவுக்கு மட்டும் உரிமை இல்லை அப்படின்னு பல முறை வந்து சீனாவுக்கு புத்தி சொல்லிட்டு வர்றாங்க. இருந்தாலும் சீனா வந்து விடாப்பிடியாக தென்சீன கடல் பகுதி முழுவதும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. மேலும் புருணை நாட்டுடைய தலைநகரான பண்டர் செரி பெகாவானுக்கும் தமிழ்நாட்டுடைய சென்னைக்கும் இடையே நேரடி விமான சேவை போக்குவரத்து தொடங்கப்பட இருக்கு. மேலும் பொருளாதாரம், அறிவியல் உள்ளிட்ட துறைகளில் நம்முடைய ஒத்துழைப்பை வலுப்படுத்த நாங்கள் உறுதி பூண்டிருக்கிறோம் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. வேளாண்மை, மருந்து, சுகாதாரம், நிதி தொழில்நுட்பம், இணைய பாதுகாப்பு ஆகியவற்றில் நம்முடைய ஒத்துழைப்பை வலுப்படுத்துறதுக்கு முடிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எரிசக்தி துறையில திரவ இயற்கை எரிவாயுல நீண்டகால ஒத்துழைப்புக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து நாங்கள் விவாதிச்சோம். நம்முடைய பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த பாதுகாப்பு தொழில், பயிற்சி, திறன் மேம்பாடு ஆகியவற்றில் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகள் குறித்து ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம். விண்வெளி துறையில நம்முடைய ஒத்துழைப்பை வலுப்படுத்த செயற்கைக்கோள் மேம்பாடு, தொலை உணர்வு திட்டங்கள், பயிற்சி ஆகியவற்றில் ஒத்துழைப்பு நாங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறோம். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்பை மேம்படுத்த நேரடி விமான சேவை விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு இடையிலான உறவுகளை நம்முடைய உறவின் அடித்தளமாகும். புருனேவில் இருக்கும் இந்திய சமூகத்தினர் புருனேவுடைய பொருளாதாரத்துக்கும் சமூகத்துக்கும் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அளிச்சிட்டு வருவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. இந்திய தூதரகத்தின் புதிய தூதரக அலுவலகம் தொடங்கப்பட்டதை தொடர்ந்து இந்திய சமூகத்தினருக்கு புருனேவில் நிரந்தர முகவரி கிடைச்சிருக்கு. புருனேவில் இருக்கும் இந்திய சமூகத்தின் நலனுக்காக புருனே சுல்தானுக்கும் அவருடைய அரசுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்தியாவுடைய கிழக்கத்திய நாடுகள் கொள்கை, இந்தோ பசிபிக் தொலைநோக்கு செயல்பாடு ஆகியவற்றில் புருனே வந்து முக்கிய நாடாக இருக்கு. ஆசியான் மையத்தன்மைக்கு India எப்போதும் முன்னுரிமை அளிச்சிட்டு வந்திருக்கு. அதை வந்து தொடர்ந்து மேற்கொள்ளும் அப்படின்னும் ஐநா, சிஎல்ஓஎஸ் போன்ற சர்வதேச சட்டங்களின் கீழ் சுதந்திரமான கடல்வெளி, வான்வெளி போக்குவரத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவுடனான உறவுகளை மேம்படுத்தி உங்கள் அர்ப்பணிப்புடன் கூடிய செயல்பாட்டுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். இன்னைக்கு நமது வரலாற்று உறவுகளில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப்பட்டிருக்கு. என்னை அன்புடன் வரவேற்றதுக்காக மீண்டும் ஒரு முறை நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் செயற்கைக்கோள் செலுத்து வாகனங்களுக்கான டெலிமெட்ரி, கண்காணிப்பு, தொலை கட்டளை நிலையத்தை இயக்குவதில் ஒத்துழைப்புக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் மத்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கரும் புருனே போக்குவரத்து தகவல் தொடர்பு அமைச்சர் பெங்கிரன் டத்தோ ஷம்ஹாரி அவர்கள் கையெழுத்திட்டிருக்காங்க. பண்டார் செரி பெகாவானுக்கும் சென்னைக்கும் இடையே நேரடி விமான சேவை விரைவில் வந்து தொடங்க இருப்பதையும் அவங்க வரவேற்றிருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் கூட்டறிக்கை உருவாக்கப்பட்டு ஏற்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் நாட்டுடைய பொருளாதாரம் திவாலாகும் நிலையில இருக்கு. இப்படி தவித்து கொண்டிருக்கும் வேளையில சர்வதேச நாணய நிதியம் மற்றும் பிற நாடுகளுடைய நிதியுதவியை பெற்று பாகிஸ்தான் தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து காப்பாற்றிட்டு வருது. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுக்கு தங்க முட்டையிடும் வாத்து ஒண்ணு கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான் நாட்டுடைய பலுச்சிஸ்தான் பகுதியில தங்கம் நிறைந்த ஒரு சுரங்கம் கண்டறியப்பட்டிருக்கும் வேளையில இதை வைத்து தன்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த திட்டமிட்டு வருது. பலோச்சிஸ்தான் பகுதியில் இருக்கும் சுரங்கத்தின் பெயர் ரேகோ டிக். சுரங்கத்தில் இருக்கும் தங்கத்தை வெட்டி எடுத்து சந்தைக்கு கொண்டு வருவதில் பெரும் செலவினம் இருக்கு.
பாகிஸ்தான் நாட்டுடைய பொருளாதாரத்தை மீட்டு கொண்டுட்டு வரும் சக்தி இந்த தங்க சுரங்கத்துக்கு இருப்பதாக சொல்லப்படும் வேளையில தான் இந்த சுரங்கத்துக்கான செலவுகளை ஈடுகட்ட குறிப்பிடத்தக்க பங்குகளை பாகிஸ்தான் நாட்டுடைய நட்பு நாடான சவுதி அரேபியாவுக்கு விற்பனை செய்ய பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க. பாகிஸ்தான் வந்து ரெக்கோட்டிக் சுரங்க திட்டத்துல பதினஞ்சு சதவீத பங்கை சவுதி அரேபியாவுக்கு விற்பனை செய்ய பரிசீலனை செஞ்சுட்டு வருது. இதுக்காக சவுதியுடைய பொது முதலீட்டு ஃபண்ட் இந்த பங்குகளை வாங்க ஆர்வம் காட்டியிருக்காங்க. மற்றும் பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த இந்த நாட்டுடைய உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கான நிதியுதவியையும் செய்ய முன் வந்திருக்காங்க. மேலும் நம்ம கிடைச்ச தகவலின்படி பார்த்தோம்னா பாகிஸ்தான் அரசு தற்போது சவுதியுடைய இந்த பொது முதலீட்டு ஃபண்ட் இருக்கு இல்லையா, இந்த நிறுவனம் முன்வைத்துள்ள திட்டத்தை ஆய்வு செய்ய தனியாக ஒரு குழுவை அமைச்சிட்டு வர்றாங்க அப்படின்னும், இந்த குழு வந்து பாகிஸ்தான் அரசுக்கு பரிந்துரைகளை வழங்கும் அப்படின்னும், இதை தொடர்ந்து பதினஞ்சு சதவீத பங்குகளுடைய விலையை நிர்ணயம் செய்யும் பேச்சுவார்த்தை நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெக்கோட்டிக் சுரங்கம் வந்து கூட்டணியில இயங்கிட்டு வருது. இதுல ஐம்பது சதவீத பங்கு பாரிக் கோல்டு மற்றும் மீதமுள்ள பங்கு பாகிஸ்தான் மற்றும் பலுச்சிஸ்தான் அரசு இடையே பிரிக்கப்பட்டிருக்கு. பலுச்சிஸ்தானுடைய சகாய் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கும் ரெக்கோட்டிக் சுரங்கம் உலகின் மிகப்பெரிய தங்கம் மற்றும் செம்பு சுரங்கங்கள்ல ஒன்றாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டுல இந்த பகுதியில அதிக அளவிலான தங்கம் மற்றும் செம்பு தாது இருப்பது உலகுக்கு தெரிய வந்துச்சு. நிபுணர்களுடைய கணிப்புகளின்படி பார்த்தோம்னா இங்கே தோராயமாக நானூறு மில்லியன் டன் தங்கத்தை கொண்டிருக்கலாம் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இதன் மதிப்பு ஒரு ட்ரில்லியன் டாலருக்கும் அதிகமாக கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் நாட்டை காப்பாற்ற போகும் தங்க முட்டையிடும் வாத்து அதிரடியாக களமிறங்கியிருக்காங்க சவுதி அரேபியா அப்படின்னு சொல்லப்படுது. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா உக்ரைனுடைய மத்திய பகுதியை குறிவச்சு ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதல்ல உக்ரைன் போர் வீரர்கள் உள்பட ஐம்பத்தி ஒரு பேர் பலியாயிருக்காங்க, முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. இது குறித்து உக்ரைன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைனுடைய மத்திய பகுதியில் இருக்கும் போல்டாவா பகுதியை நோக்கி ரஷ்யா வந்து திடீரென ஏவுகணை தாக்குதல் நடத்துச்சு. வான்வெளி தாக்குதலுக்கான எச்சரிக்கை ஒலி எழுப்பியும் கூட மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல போதிய அவகாசம் இல்லாமல் போச்சு. ஏவுகணை தாக்குதல் நடந்த பகுதியில ராணுவ அகாடமி, மருத்துவமனை ஆகியவை இருந்துச்சு. இந்த தாக்குதல்ல உக்ரைன் ராணுவ வீரர்கள் உள்பட கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு உக்ரைன் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கடும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. உக்ரைன் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலுக்கு தகுந்த பதிலடியை வந்து ரஷ்யாவுக்கு கொடுப்போம் அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. இந்த சூழல்ல தான் ரஷ்ய உக்ரைன் போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் வந்து தீவிர முயற்சி எடுத்துட்டு வர்றாங்க. இதன் ஒரு பகுதியாக தான் கடந்த ஜூன் பதினஞ்சு பதினாறு தேதிகளில் சுவிட்சர்லாந்துல அமைதி உச்சி மாநாடு நடத்தப்பட்டது. இதில் அமெரிக்கா உள்பட தொண்ணூத்தி ரெண்டு நாடுகள் பங்கேற்றாங்க. ஆனா ரஷ்யா புறக்கணிச்சதுனால மாநாடு வந்து தோல்வியில முடிஞ்சிச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் India சார்பாக இரண்டாவது அமைதி உச்சி மாநாடு நடத்தப்படலாம் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு முன்னோட்டமாக தான் கடந்த ஜூலைல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினையும் சமீபத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியையும் பிரதமர் மோடி அவர்கள் சந்திச்சு போரை நிறுத்துவது தொடர்பாக முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்படுது.
என்னதான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தாலும் ரஷ்யா வந்து உக்ரைன் மேல விடாம தாக்குதல் நடத்திட்டு வந்து பழிக்கு பழி வாங்குவோம் அப்படின்னு இப்போ தீவிரமாக களத்துல இறங்கியிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்து போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரஷ்யா வந்து தோற்றுவிட்டதாகவே எண்ணப்படும் அப்படிங்கிறதுனால ரஷ்யா வந்து தன்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்த முடியுமோ அவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தி கடைசி நேரத்துல ரஷ்யா வந்து இந்த அளவுக்கு தாக்குதல் நடத்திடுச்சு அப்படின்னு ரஷ்யாவை பெருமையாக சொல்றது மாதிரியும் யுக்ரைன் வந்து ரஷ்யா வந்து அடிப்பணியலை அப்படின்னு சொல்றதுக்காகவும் ரஷ்யா இப்படி ஒரு தாக்குதலை நடத்துது அப்படின்னு பலரும் சொல்றாங்க. இதன் பின்னணியில எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.